وآله وصحابه أجمعين، أما بعد. அகிலங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான் மதினத்து சீமான் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்றும் மாறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் மற்றும் இந்த நல்லதோர் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக.
ஆமீன்.
நான் இன்று உங்களின் முன் எடுத்திருக்கும் தலைப்பு என்னவென்றால் குர்ஆனின் அறிவியல். குர்ஆனின் அறிவியலிலே பல விஷயங்களை சொல்லுவார்கள். அதிலே குறிப்பாக ஒரு சில விஷயங்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். وَالسَّمَاءَ بَنَيْنَاهَا بِأَيْدٍ وَإِنَّا لَمُوسِعُونَ وَالْأَرْضَ فَرَشْنَاهَا فَنِعْمَ الْمَاهِدُونَ. அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகின்றான், வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே உங்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை நாம் அமைத்துள்ளோம் என்பதாக. இதுக்கு என்ன அர்த்தம்? நாம் அன்றாடமாக உபயோகிக்கக்கூடிய உணவாக இருக்கட்டும், குடிப்பதற்கு குடிபானங்களாக இருக்கட்டும், அனைத்தையும் அல்லாஹ் வானங்களுக்கும் பூமிக்கும் மத்தியிலே ஏற்படுத்தியுள்ளோம் என்பதாக கூறுகின்றார். உணவிற்கு விவசாயம் என்பதாக கூறுவார்கள். தண்ணீர், குடிப்பதற்கு தண்ணீரை அல்லாஹ் தஆலா மழையின் மூலியமாகவோ கிணற்றின் மூலியமாகவோ ஆற்றின் மூலியமாகவோ நாம் எடுக்கின்றோம் என்பதாக கூறுவார்கள். ஒரு சமயம் அப்பொழுதெல்லாம் 40 வயதை தாண்டி விட்டால் கண்ணிலே வெள்ளை பிறை தெரிவது என்பதாக சொல்வார்கள். அந்த நோய்க்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வு என்பதாக உள்ள காலகட்டத்திலே சமீபமாக சொட்டு மருந்து மூலமாக அந்த கண் பிறையை நாம் நீக்கிவிடலாம் என்பதாக ஒரு ஆய்வாளர் கூறியுள்ளார். அவரிடம் கேட்கின்றார்கள், இது எப்படி என்பதாக. அவர் கூறுகிறார், நான் வழக்கமாக தொழக்கூடிய பள்ளிவாசலில் இமாம் சூரா யூசுஃபை ஓதுவார்கள். அதிலே ஒரு ஆயத்தை நான் கேட்டுள்ளேன். அதை நான் ஆராய்ந்த பொழுது எனக்கு இந்த சொட்டு மருந்து கண்டுபிடிப்பதற்காக ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பதாக. அது என்ன ஆயத்து? இذهبوا بقميصه هذا فألقوه على وجه أبي يأتي بصيرا وأتوني بأهلكم أجمعين. அந்த ஆயத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசராக இருந்த பொழுது அவர்களின் தந்தை பார்வை பறிபோன அந்த சமயத்திலே அந்த சட்டையை கொடுத்து சகோதரர்களிடம் அவர்களுடைய தந்தையின் கண்ணிலே வைக்க சொல்வார்கள், அவர்களுக்கு பார்வை மீண்டுவிடும் என்பதாக.
இதற்கும் அந்த சொட்டு மருந்திற்கும் என்ன சம்பந்தம் என்றால், நாம் அணியக்கூடிய ஆடைகளிலே வியர்வை படக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த வியர்வையிலே அல்லாஹு தஆலா கண் பார்வைக்கு ஒரு மருந்தாக அல்லாஹ் ஆக்கியுள்ளார். அந்த மருத்துவர் அப்துல் பாசித் என்கின்ற ஒரு மருத்துவர், சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர். அவர்தான் அந்த மருந்தை கண்டுபிடிக்கின்றார். அந்த வியர்வையை எடுத்து அதில் சேர்க்கக்கூடிய ஒரு சில அமிலங்களை சேர்த்து சொட்டு மருந்தாக தயாரித்து முதலாவதாக எலிக்கு அதை சோதனை செய்து பார்க்கிறார். அந்த சோதனையிலே வெற்றி பெற்று அவர்களிடம் உள்ள 250 நோயாளிகளுக்கு அந்த மருந்தை கொடுத்து சோதனை செய்கிறார். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை, அந்த மருந்து வெற்றியாக அமைந்தது. பத்திரிகையாளர்கள் அவரிடம் கேட்டார்கள், இந்த மருந்தை நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள், இதன் பெயர் என்ன என்பதாக கேட்ட பொழுது அவர்கள் கூறுகிறார்கள், 1400 வருடங்களுக்கு முன்னதாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிலே, அவர்கள் மூலியமாக இறக்கப்பட்ட குர்ஆனிலே உள்ள ஆயத்தில் தான் இதை நான் எடுத்தேன் என்பதாக, இதற்கு நான் குர்ஆனின் மருத்துவம் என்பதாக பெயர் சூட்டியுள்ளேன் என்பதாகவும் கூறினார். மேலும் காபீர்கள் மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதர் எப்படி உயிர் பெற்று மீண்டும் எழுப்பப்படுவார் என்பதாக குறிப்பிட்ட பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஆயத்தை இறக்குகின்றான். குல் யுஹ்யீஹ அல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா வஹுவ பிகுல்லி ஹல்கின் அதீம். அல்லாஹ் தஆலா நம்மிடம் திரும்ப கேள்வி கேட்கின்றான், நாம் உங்களை சாதாரண விந்து துளியிலிருந்து படைத்த நாம் மீண்டும் உங்களை கபரிலிருந்து எழுப்புவதில் ஏதேனும் சிரமம் உண்டா என்பதாக. எனவே குர்ஆனின் அறிவியலை பற்றி பேசணும் என்றால் பேசிக்கொண்டே செல்லலாம். நேரம் குறைபாடின் காரணமாக எனது உரையை நான் இத்துடன் நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
5 நிமிஷம் 10 செகண்ட் பேசுனீங்க.